இவர் சர்வ வல்லமை படைத்த தேவன். இவர் திறந்தால் அதை அடைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவன் கொடுத்தவைகளை சிலவற்றை பிசாசு மூட வேண்டும், பூட்ட வேண்டும் என்று அவன் தந்திரம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவன் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். நீங்க கூட நினைக்கிறீங்க, இதை மூடிடுவானோ, இதை பூட்டிடுவானோ. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அது நான் திறந்தது, அது நான் ஆரம்பிச்சது, அதை யாரும் பூட்ட முடியாது, அதை யாரும் திறக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலு கர்த்தருடைய ஏழு கண்களோ சந்தோஷமாய் பார்த்தது போல உன்னுடைய கரங்களில் இருக்கிறவைகளை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமாய் பார்க்கிறது, சந்தோஷமாய் பார்க்கிறது. பெரிய பர்வதமே நீ மாத்திரம், பெரிய பர்வதமே நீ மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி. ஆண்டவர் சொல்றாரு, நீ விட்டு விட்டவைகளை கூட மறுபடியும் நீ தொடங்குவ. கர்த்தர் தொடங்க வைப்பா. உன் வாழ்க்கையில தடைப்பட்டவைகளை கூட நீ மறுபடியும் ஆரம்பிப்ப. ஏன்னா அது கர்த்தர் ஆரம்பித்தது, அது கர்த்தர் கொடுத்தது. நீ பயப்படாதே. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆவியானவர் இறங்குகிறார் பாருங்களேன். நீ கட்டி கொண்டிருக்கிற வீடு மறுபடியும் கட்டப்படும். ஆவியானவர் சொல்றார், பயப்படாதே, பதறாதே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார், உன்னை நடத்துவார். இறங்குங்கப்பா எல்லார் மேல.